சார். அட்டகாசமாக i10 பாருங்க, சரியான வண்டி சார். அடா அடா அடா, வண்டியா இது தெருக்கி விட்டு சார் வண்டி பாருங்களா. அப்படியே ரிவர்ஸ் போ, ரிவர்ஸ் போ, அப்படியே ரிவர்ஸ். அடுத்து பாருங்க ஹோண்டா சிட்டி, சரியான ஹோண்டா சிட்டி சார். செம்ம சீருது பாருங்க வண்டி. 2007, ரெண்டு ஓனரு, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டு, சரியான தலுக்கான வண்டி சார். அப்படியே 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 ஏறு கலப்ப, விவசாயம் ஏறு ஓட்டுற ஓட்டுது பாரு சரியா. சார் வணக்கம் சார், Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா ரெண்டு வண்டி, செம்மையான வண்டி பாருங்க. இதை சொல்றத விட ஒரு முக்கியமான விஷயம், இந்த வண்டி பார்த்தினாக்கா வண்டி ரேட்லாம் சொல்கிறேன், இதோடைய கதையோட ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் பாருங்க. இது வேறு யாருதுமே இல்லை, நம்ம பார்பர் ஷாப் முடி வெட்டுறா தெரியுங்களா, அதாவது முடி திருத்த நிலையம்னு சொல்லிட்டு அவர் தான் வண்டி. இந்த வண்டி சரியான வண்டி, நம்மாட்டீங்க. அவர் பார்த்தினாக்கா 3 பசங்க, ஒரே ஒரு பொண்ணு. எல்லா பொண்ணும் கை விட்டுருச்சு, எல்லாரும் கை விட்டாங்க. கட்சியில் பார்த்தாக்கா என்னை காப்பாற்றுனது இது ஒன்று தான் அப்படின்றாரு. என்னடா விஷயம்னு பார்த்தனாக்கா அவர் டெய்லியும் சம்பாதிப்பாராம். எனக்கு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க, ஒன்று இது ஒரு புள்ள, இன்னொரு புள்ள என் கடங்க அப்படின்னாரு. பார்பர் ஷாப் என் கடங்க அப்படின்றாரு. சொல்ல சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்கு பாருங்க. 30 வருஷத்தில் 1 கோடி ரூபா சம்பாதிச்ச ஒரே ஆள் யாருன்னா அவர் தாங்க. எப்படியா 30 வருஷத்தில் 1 கோடி ரூபா சம்பாதி ஒரே ஆள் யாருன்னா, நான் சொல்கிறேங்க, இன்றைக்கி ஏழை பழம் பணக்காரர் இல்லைங்க, ஏழையாக இருந்தாலும் அவன் 1 கோடி ரூபா சம்பாதிக்கலாமா. அவர் சொன்ன சின்ன கருத்து பாருங்க, அருமையான கருத்து. ஒரு நாளைக்கு எந்த 50 ரூபா தூக்கிட்டு போடுங்க, மாதத்துக்கு 1500 ரூபா, 30 வருஷத்துக்கு ஆமாம் 5,40,000 ரூபா. அப்படியே டபுளாக போடு 1 கோடி ரூபா. நான் 1 கோடி ரூபாய் சொந்தக்காரன். எவ்வளோ பெருமையாக மார்த்தட்டி சொல்கிறார் சார், அப்படியே அட்டகாசம் சொல்கிறார் சார் அவர். அந்த அண்ணன் சும்மா என்ன சார் அண்ணாக்கா, நான் ராசியாக வச்சிருந்தேன் அந்த வண்டியை நான் கொடுக்குறேன், என் புள்ள கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன். நான் 30 லட்ச ரூபா கொடுத்து ஒரு கார் வாங்கிக்கிறேன்னு பாய்ச்சல் வாங்கிக்கிறார், 30 லட்ச ரூபா கொடுத்து. அதனால் இந்த வண்டி கொடுக்குறேன்றாரு. வண்டினா வண்டி 100க்கு 100 சார் வண்டி, ஒரு குறையும் சொல்ல முடியாது சார். 2011 12 ரிஜிஸ்டரு சார், 11 13 ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, ஒரே ஓனரு, 86,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, 4 வீல் அலாய் வீல், 4 டயரு புது tyre, AC, power steering, power window, central lock, back wiper, air bag சமா டமால் டமால், ஒரே ஏர் பேக். சூப்பராக வண்டி, விட்டுறாதீங்க, தரமான வண்டி.
செம்மையான ரேட்டு. கஸ்டமர் அவர் பார்த்தா 3.15 சொன்னார் சார். 3.15லாம் போவா சார், 3 உடச்சி தரேன் சார், 3 உடச்சி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க தரேன். சரியான வண்டி. 2011 13 ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஒரே ஓனர். தரமான வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. இதை பாருங்கள், கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா கேட்குறாங்க. 3.15 சார், 3 உடச்சி தரேன். இது பாருங்கள், 2006 மாடலு, 2027 பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2 ரூபா சொன்னாங்க. என்னன்னா ஹோண்டா சிட்டி போய் 2 ரூபா போவோம். அதாவது AC, power steering, power window, central lock, petrol வண்டி வித் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இது வண்டி. சரியான வண்டி பாருங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபா சார். 2 ரூபாய், 2 ரூபாய் கிடையாது, 1,75,000 கிடையாது, 1.65 கிடையாது, 1,55,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டு வண்டி பாருங்க, 1,55,000 நான் சொல்கிறேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, கம்மி பண்ணி தரேன். இன்னைக்கு பாருங்க, ஒரு வண்டி பார்த்தினாக்கா திருச்சி மானாமதுரை ஒன்று போயிடுச்சு. அது நம்ம திருச்சி மணப்பாறை ரெண்டு வண்டி இன்னைக்கு கொடுத்துருங்க பாருங்க. வண்டியை அருமையான போயிடுச்சு பாருங்க. நிறைய 3 வண்டி கொடுத்துருக்குற சோல்டர் தனியாக போடுற பாருங்க. அண்ணனு சம மணி மணி மாரி பேசிக்கிறாங்க, அவ்வளோ அட்டகாசம் பேசிக்கிறாங்க. இப்படி இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. நல்ல ரேட்டு விட்டுறாதீங்க. போனுக்குன்னு பண்ணுறதை டேரெக்டாக நேரடியாக வந்துருங்க. 2006 மாடலு, 2024 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,55,000. இந்த வண்டி பாருங்க, 2011 13 ரிஜிஸ்டர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்சத்தி இருபது, 3 உடச்சி தரேன் சார். கெட்ட பணத்தை கண்ணில் காட்டு சார். உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சூப்பராக சார். சீட் கவரு, இன்டெயிலு, 4 வீல், அலாய் வீலு, 4 டயர், புது டயரு, 86,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. டச் ஸ்கிரீன் செட்டு, 32,000 டச் ஸ்கிரீன் set. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் சார் ஹெட்லைட். இது மட்டுமே 22,000 கொடுத்து போட்டுருக்காங்க சார். இது மட்டுமே சும்மா மணி ஒரே ஒரு சின்ன மாசு மறுபடியும் வண்டியில். இதை பாருங்க. அதே பாருங்க, இது வந்து சப்பு ஆம்புலாம் இருக்குது. இது வந்து ஆம்பு மட்டும் தான், சப்பு கிடையாது. இது பாருங்க, ஆம்பு சிஸ்டம். அதே பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே செட்டாக பாருங்க எல்லாமே. அதே மாதிரி டச் ஸ்கிரீன் செட்டு பாருங்க. இந்த கவுல் பேனல்லாம் காட்டுப்பா. இது பாருங்க, ஒரிஜினல் கவுல் பேனல் இதுதான், அடிப்படாத பாடி, சுத்தமாக பாருங்க. இந்த பாருங்க, இந்த ரவுண்டு காட்டு, சூப்பராக சார் பாரு, ரவுண்டு பாருங்க, ஒரிஜினலே பாருங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு என் கணக்கு 20 வரும் மைலேஜ், 18 20 குறையாது. நல்ல வண்டியை விட்டுறாதீங்க. நிறைய வண்டி குத்துனுங்கிறேன். நான் சொல்கிற ரேட்டு பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து 1.2 கப்பா இன்ஜின் வந்து இன்ஜின் ஆடிங்குது, ஆடுறது தெரில. இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கில் தூக்குறேன் பாருங்க ஆயிலு.
சரியான வண்டி. ஆனால் உண்மையிலே இந்த வண்டியில் எடுத்து போகிற லக்கு தான். சரியான வண்டி, நல்ல ரேட்டு. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தார சொல்ல முடியாது. இந்த வண்டி வாரம் கோடீஸ்வரன் ஆனாலும் ஆகலாம், சொல்ல முடியாது. எப்படியா கோடீஸ்வரன் ஆகலாம். ஒரு பாருங்க, இன்றைக்கி பணக்காரன் கூட இன்றைக்கி பணக்கார நடுத்தர ஆளு கூட ஒரு மிடில் ஃபேமிலி, ரொம்ப ஏழ்மையான இன்றைக்கி கோட்டீஸ்வரம் கோட்டீஸ்வரம் டபுள் கோடி. பாருங்க, நம்ம என்றைக்கு சிக்கனை வந்து என்றைக்கு உதவும். இந்த வண்டி இன்டர் காட்டுறோம் பாருங்க. உள்ள சீட் சார், இதில் ஒன்றே வந்தால் சார், ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் ஒன்று போடணும் சார். 2800 வரும் கிளாஸ் மட்டும். ஓனர் துட்டு குத்தினா போட்டு கொடுத்துட்றேன், இல்லை நீங்கள் கூட போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் இருக்குத சொல்லி கொடுப்பேன் சார். சரவணன் பொறுத்த வரைக்கும் 4 டயர் நல்லாயிருக்கும், 4 வீலு அலாய் வீலு. உள்ள சீட் கவரில் புது சீட் கவரு செட்டு ஒன்று போடணும். சீட் கவர் இது கண்ணாடி ஒன்று மாத்திரம் 2 வேலை தான். எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட வண்டி சார். ரேட்லாம் குறைச்சிடாதீங்க சார். இந்த வண்டிலாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 2.25 ரூபா போயின்னு நீ மார்க்கெட்டு. நான் வெறும் 1,55,000 சொல்லிக்கிறேன், குறைச்சிடாதீங்க. ஏன்னா நல்ல வண்டி சார். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 வரும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 18 குறையாது. பாருங்கள், கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 வரும் மைலேஜ். இந்த வண்டி எங்கே திரும்ப ஓட்டு வந்தேன்னா நம்ம கிட்டத்தட்ட திருப்பதி கிட்ட ரேணுகுண்டா கேள்விப்பட்டிருக்கீங்க, அதுக்கு இன்னாண்டேருந்து வந்துங்கிற பாருங்க. இந்த பாருங்க, கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட வண்டி, புது டேங்க்கு போட்டிருக்காங்க. எல்லாமே ஹெட் லைட்டில் எரியுது. ஹெட் லைட்லாம் போட்டு காட்டுவா, தெரியுதா பாருங்கள். ஹெட் லைட்டு, பார்க்கிங்கு எல்லாமே பாருங்கள். ஹெட் லைட் பார்க்கிங் மொத்தம் எரியுது பாருங்க. இண்டிகேட்டரு, அது பார்க்கிங் லைட்டு. முன்னவா முன்னவா. உள்ளே வந்து லைட் செட் பண்ணிக்கிறான் சார். உள்ள லைட்டும் அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் சார் வண்டி. இது கண்ணாடி மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இந்த கண்ணாடி பாருங்க. அதே பாருங்க சார், இந்த லைட்டு பாருங்க. இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சில்வரு, அதுக்கு ரெட்டு இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா, இது ஒரு 12,000 ரூபா, இது 12,000 ஹெட் லைட் மட்டும் 22,000 ரூபா. அதாவது வெளிச்சம் பார்த்தீங்கன்னா டியூப் லைட் எப்படி வீட்டில் எரியுது அது மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி லைட் போட்டுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கும். பார்க்கிங்லேருந்து எல்லாமே இதை பாருங்க. டிம் டிப்லாம் பாருங்கள், இண்டிகேட்டரும் பாருங்கள். அந்த பக்கம் இண்டிகேட்டர் எல்லாம் வேலை செய்யும். சூப்பர் வண்டி சார், உண்மையிலேயே விட்றாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தோம். இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், என்னைக்கு பெத்த தாய் தகப்பனை விட்டாத அன்பாக பார்த்துட்டாங்கோ அவங்க நல்லா சுபட்சமாக வாழலாம் சார், நல்லா இருக்கலாம். இன்றைக்கும் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், அவங்கள கண் கலங்காமல் வச்சு காப்பாற்றுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக அதை பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல சப்ஸ்கிரைப் எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோ பேருக்கும் நான் ஒவ்வொருத்தர் பேர் எழுதி வந்துக்கிறேன். மிஸ் பண்ணுறாதீங்க, கிட்ட கிட்ட பார்த்து கிட்ட விட்றாதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் உண்டு. அதனால் இந்த 2 லட்சம் பேருக்கு எல்லாருக்கும் கிஃப்ட்டும் தர மாதிரி ஐடியா பண்ணி கொடுத்துன்னு வந்துங்கிறேன் சார். என்னை வளர்த்து விட்டீங்க சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். நல்லா போடு சார். நீ கூட சம்பாதிக்க சார் 1 கோடி ரூபாய்.
30 வருஷத்தில் 1 கோடி ரூபா சம்பாதி நீ கூட பண்ணலாம் சார். சம்பாதி சார். இந்த கார் வாங்க முடியல, கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நல்லா நகை நட்டு வாங்கலாம், நல்லா வீட்டு மனை வாங்கலாம். 30 வருஷத்தில் 1 கோடி ரூபாய் அவரே சேர்த்த நம்மளால சேர்க்க முடியாதா? நம்மளால முடியாது, வராதுன்னு வார்த்தை கூடாது சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். நன்றி, வணக்கம் சார்.